Daily Darbar நேயர்களுக்கு விக்னேஷன் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி தான் பரபரப்பாக டாபிக்காக போய்கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக rajini ரசிகர்களின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்றது தான் ஒரு கொஷினாக இருக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் சில யூடியூப் சேனல்களாகட்டும், சில பத்திரிகை செய்திகளாகட்டும், விஜயுடைய கட்சியில் rajini ரசிகர்கள் சேருவார்கள் அப்படின்ற மாதிரி பொத்தம்பொதுவாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ நம்மளுக்கு வந்த தகவல் அடிப்படையில் ப்ளஸ் நாம் பல rajini ரசிகர்களிடம் நேரடியாக உரையாடிய விஷயத்தை வைத்து தான் இதை வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். பொதுவாகவே rajini அவர்களுடைய ரசிகர்கள் எந்த கட்சிக்கு ஆதரவளிப்பார்கள் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லா கட்சிகளுக்கும் எல்லா தேர்தல்களும் இருந்துள்ளது. குறிப்பாக நைன்டீன் நைன்டி சிக்ஸில் rajini அவர்கள் நேரடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு அதன் காரணமாக திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட நினைத்து பார்க்க முடியாத வெற்றி பெற்றது தான் அந்த எதிர்பார்ப்புக்கான காரணமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு பிரம்மாண்டம்னா, ஜெயலலிதா அவர்களே பர்கூர் தொகுதியில் தோற்று போகிற அளவுக்கு rajini ரசிகர்கள் ஒற்றுமையாக வேலை செய்து திமுகவிற்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்தார்கள் அப்படின்றது காரணமாக அந்த ஒட்டுமொத்த வாக்குகளையும் ஒரு சேர அறு அறுவடை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு எல்லா கட்சிகளும் நினைக்கிறார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறம் rajini ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இடையூறு கொடுக்காம ஒரு வாக்குறுதியாகட்டும் இல்லை அரசியலாகட்டும் அதை செய்யணும் அப்படின்ட்டு வந்து ப அரசியல் கட்சிகள் முன்னெடுத்திருக்கிறாங்க. காரணம் என்னவென்றால் டூ தௌசண்ட் ஃபோரில் நேரடியாக பாமகவுக்கு எதிராக வாக்களிக்க ஒரு கேட்டுக்கொண்டார் rajinikanth அவர்கள். பாமக அனைத்து தொகுதியிலும் வென்றாலும் பாமகவுக்கு அப்ப இருந்து செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் சரிந்ததை அந்த தேர்தலில் வந்து பார்த்தாங்க. காரணம், ஒட்டுமொத்த நாடும் ஒரு ஒரு பேட்டர்னில் வந்து வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது பெரும்பாலான மக்கள் அந்த பேட்டர்னில் வாக்களிச்சிட்டாங்க. ஆனாலும் பாமகவுடைய செல்வாக்கு அவர்களுடைய ஸ்ட்ராங் ஜோன்லையும் குறைஞ்சிருக்கிறத வந்து அரசியல் கட்சிகள் பார்த்தபோது rajini அவர்களுக்கு உண்மையில் இப்போவும் வாய்ஸ் தொடர்கிறது அப்படின்றத வந்து அவங்க புரிஞ்சுக்கினாங்க. அதுக்கப்புறம் rajiniயை சீண்டும் அரசியல் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் நடக்கவில்லை. ஜெயலலிதா அவர்கள் சிறைவாசத்திலிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு பல கட்சி தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். ஆனால் அதிமுகவுடைய லெட்டர் பேட்ல rajini அவர்கள் தெரிவித்த வாழ்த்தை பிரிண்ட் பண்ணி அதுக்கு வந்து நன்றி தெரிவித்திருந்தார் ஜெயலலிதா அவர்கள். ஸோ rajini அவர்களுடைய ரிலவன்ஸ் பாலிடிக்ஸில் பல இடத்துல இருந்தாலும் நேரடியாக அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு rajini சொன்னதுக்கப்புறம் காட்சிகள் மாறியது. அண்ட் rajinikanth அவர்கள் இப்போது அரசியலுக்கு வரப்போவதில்லை அப்படின்னு தெள்ள தெளிவாக அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த rajini ரசிகர்களின் வாக்கு, rajiniக்காக அரசியல் களமாடியவர்களின் வாக்கு எங்க எங்க போக போகுது அப்படின்ட்டு எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கும் போது மீண்டும் அதே சினிமா துறையிலிருந்து ஒரு நடிகர் vijay அவர்கள் அரசியலுக்கு வருவதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். ஸோ ஒரு நடிகனின் ரசிகனாக அரசியலில் களமாடிய rajini ரசிகர்கள் அனைவரும் மீண்டும் இன்னொரு நடிகருக்காக அரசியலில் களமாடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் எல்லாரும் பொத்தம் பொதுவாக நினைத்தார்கள். குறிப்பாக rajini ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கும் பணக்காரர் வரை எல்லா தரப்பினரும் எல்லா சமூகத்திலும் எல்லா சமுதாயத்திலிருந்தும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் முக்கியம். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்தெல்லாம் கூட rajiniக்காக அரசியல் வேலை செய்ய வரு வருவதற்கு தயாராக பல ரசிகர்கள் இருந்ததை பார்த்தோம். என்னடா கொஞ்சம் ரொம்ப ஹைப் பண்றோமோ அப்படின்னு தோணும் rajini அவர்களை பற்றி. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு போற அளவு, அரசியல் வேலை செய்துட்டு போற அளவுக்கு முன்னுதாரணங்கள் ஆல்ரெடி இந்தியாவில் இருக்குது. எப்படி இப்போ சமீபத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்காக அமெரிக்காவிலிருந்து பல ஐடி தொழில் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள்லாம் வந்து இங்கே சந்திரபாபு நாயுடு அவர்களுக்காக அரசியல் வேலையெல்லாம் செய்துட்டு போனார்களோ அந்த மாதிரி rajini அவர்களுக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம், வெளிநாட்டில் இருக்கும் பல நிறுவனங்களின் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் கூட தான் ஒரு rajini ரசிகர் என்பதை வெளிப்படையாக ஆதரவாக பதிவுகளை இட்டது நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அரசியலில் சுவை கண்டுவிட்ட rajini ரசிகர்கள் மீண்டும் அந்த சுவைக்காக vijay அவர்களுடைய அரசியலை ஆதரிப்பார்களா அப்படின்னும் போது நாம நிறைய பேர்கிட்ட கேட்டபோது அவங்க சொன்ன கருத்து இதுதான். அதாவது rajini அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் rajini வந்து பாலிடிக்ஸுக்கு வரண்டி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாலும் நாங்கள் ரஜினிக்காக களமாடுவதற்கு தயாராக இருக்கிறோம். அவர் இப்போ பாலிடிக்ஸே வேணாம், எனக்கும் பாலிடிக்ஸ்க்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அதனால நாங்கள் வந்து இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. பாலிடிக்ஸ்ன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் rajinikanth அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதுதான் பாலிடிக்ஸாக இருந்தது. rajinikanth இப்போது வெறும் தேர்தல் என்றால் வந்து ஓட்டு போடுவதோடு அவருடைய அரசியல் கடமையை முடித்து விடுகிறார். நாங்களும் அதுபோல தான் தேர்தலில் வாக்களிப்பது எங்களுடைய கடமையாக அந்த நேரத்தில் மட்டும்தான் நாங்கள் பாலிடிக்ஸில் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறோம் அப்படின்றது தான் பல rajini ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஒரு சில தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பல பேர் வந்து ஒரு சுவை கண்டுட்டாங்க, அரசியலில் வந்து சுவை கண்டுவிட்டதால் ஒரு மாவட்ட செயலாளராகவோ ஒன்றிய செயலாளராகவோ குறைந்தபட்சம் ஒரு வட்ட செயலாளராகவோ ஏதோ ஒரு பதவி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இருப்பதாகவும், அதனால் vijay கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில் போய் அப்படியே சேர்ந்துட்டா டைரக்டாக போஸ்டிங் கிடைச்சிரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயமான கருத்தாக தெரியவில்லை. காரணம் என்னன்னா, ஏற்கனவே பல கட்சியில் இருந்தவர்கள் ரிசைன் பண்ணிட்டு ரஜினியுடைய அரசியல் ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவர்கள் rajini அவர்கள் அரசியல் கட்சி தொடங்க போவதில்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மீண்டும் பல பேர் பல கட்சிகள் இணைந்திருக்கிறார்கள். அதுவும் நாம குறிப்பாக சில பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டபோது rajini அவர்களுடைய ஒப்புதலோடு தான் மீண்டும் நான் போய் சேர்ந்திருக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக யாரும் பல பேர் தெரிவிக்கவில்லை என்றாலும் நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி rajini அவர்களுடைய ஒப்புதலாக ஒப்புதலோடு தான் மீண்டும் வேற ஒரு கட்சியில் இணைந்திருக்காங்க. பல பேர் வந்து சொல்லலாம், பெயர் குறிப்பிட விரும்பவில்லை அப்படின்னாலும் ரஜினிக்காக தீவிரமாக களமாடக்கூடிய நிறைய மாவட்ட செயலாளர்கள், பணக்காரர்கள், ஏழைகள் அப்படின்ட்டு அந்தந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து உடையவர்கள், அந்தந்த லோக்கல் ஏரியாவில் மிகப்பெரிய செல்வாக்கு உடையவர்கள் அப்படின்னு பல பேர் இருந்தாலும் அவர்களெல்லாம் rajini அரசியலுக்கு வரவில்லை அப்படின்னு சொன்னோடனே தாங்களும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டு அவர்களுடைய பிழைப்பை தான் பார்க்க போயிருக்காங்க. ஒரு சிலர் ஏற்கனவே ஒரு கட்சி பதவியில் இருந்து அதை தியாகம் செய்துவிட்டு ரஜினிக்காக வந்தார்கள். மீண்டும் rajini அவர்களுடைய ஒப்புதலோடையே வேற ஒரு கட்சிக்கு போயிட்டாங்க அப்படின்றதான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இல்லை அரசியலில் வந்து ருசி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இவர்கள் ஒருவேளை இருக்கிற பட்சத்தில் இந்த நேரம், அதாவது rajini வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த இரு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பருக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நான்கு வருடம் ஆகிவிட்டது. இந்த நான்கு வருட காலத்தில் அவங்கவுங்க வேற வேற கட்சியில இந்நேரத்துக்கு செட்டில் ஆயிருப்பாங்க. வேற ஒரு நடிகர் வரணும் அப்படின்றதுக்காக காத்திருப்பார்களா அப்படின்றது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமாக தான் இருக்கிறது. rajini ரசிகர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் நிச்சயமாக vijay அவர்களுடைய அரசியலுக்கு ஆதரவும் தெரிவிக்கலாம், எதிர்ப்பும் தெரிவிக்கலாம். குறிப்பாக vijay அவர்கள் கட்சியில் சேர்ந்து அவர்கள் வேலையும் செய்யலாம். இதெல்லாம் தவறு அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் பொத்தம் பொதுவாக ஒட்டுமொத்த rajini ரசிகர்களும் நேரடியாக சென்று vijay அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. குறிப்பாக சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் ரசிகர்களுக்கும் rajini அவர்களுடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய சண்டை வந்து கொண்டிருப்பதை வந்து பார்ப்போம். இவர் தான் கலெக்ஷன் அதிகம், அவர் தான் கலெக்ஷன் அதிகம், rajini எல்லாம் இப்போ ஒரு பவரே கிடையாது, vijay தான் ஃபுல்லாக super star அப்படின்ற மாதிரி குறிப்பாக அந்த super star டேகுக்காக மிகப்பெரிய சண்டைகள் நடந்ததை பார்த்துருப்போம். ஒருவேளை vijay அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் உண்மையில் rajini ரசிகர்களின் வாக்குகளும் தங்களுக்கு முக்கியம் அப்படின்றத உணர்ந்து இது போன்ற ஒரு பாசிட்டிவான செய்திகளை பரப்புகிறார்களோ அப்படின்ற சந்தேகமும் பலர் சோசியல் மீடியாவில் வந்து எழுப்பியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் rajini ரசிகர்களுடைய வாக்கு வங்கி அப்படின்றது வந்து நெக்லெக்ட் பண்ண முடியாத ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. என்னடா நீயும் rajini ரசிகன், அதனால rajiniக்கு ஓவரா நீ வந்து ஹைப் ஏற்றி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லலாம். பட் அரசியல் கட்சிகள் யாரும் rajiniயை எப்படி அணுகுகிறார்கள் அப்படின்றத பார்க்கறது மூலமாக தான் உண்மையில் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் விரும்பும் தலைவர்கள் யாராக இருந்தாலும் rajinikanthஐ எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து தக்க வைத்துக் கொள்வார்கள் அப்படின்றதுக்காக பல சான்றுகளை நம்ம பார்த்திருக்கோம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்பொழுதும் rajiniயை தங்கள் தன் பக்கத்தில் தான் வைத்துக் கொள்வார். ஜெயலலிதா அவர்கள் rajini கூட ஒரு மோதல் போக்கு இருந்தாலும் பிற்காலத்தில் இரண்டு பேரும் மிக சிறந்த நண்பர்களாக rajini அவர்கள் வாழ்த்து தெரிவித்ததை அதிமுகவோட லெட்டர் பேட்ல போடுற அளவுக்கு ஜெயலலிதா அவர்களும் rajinikanthஇன் உண்மையான ஒரு பவரை வந்து உணர்ந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்ந்தார்கள். ஸோ தமிழகத்தில் உண்மையில் அரசியலில் சாதிக்க விரும்புபவர்கள் rajiniக்கு எதிராக எந்த விதத்தையும் செய்ய எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டார்கள் அப்படின்றத இது வரைக்கும் வரலாறாக இருக்கிறது. ஒருவேளை vijay அவர்கள் நேரடியாக rajiniயிடம் ஆதரவு கேட்டாலும் அதற்கு ஆச்சரியப்படுவதற்கில்லை. மாற்றத்துக்கு என்றுமே rajini வந்து துணை நின்றாலும் இதுவரை தன்னுடைய ரசிகர்களை இந்த ஒரு கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும் அப்படின்ட்டு நேரடியாக என்றுமே rajinikanth அவர்கள் சொல்லியதில்லை. டூ தௌசண்ட் ஃபோரில் கூட நான் நான் பாஜகவுக்கு வாக்களிக்க போகிறேன், காரணம் வாஜ்பாய் அவர்கள் நதிநீர் திட்டத்தை நதிநீரெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய திட்டத்தை வந்து முன்னெடுக்கிறார், அதனால் நான் வா வாஜ்பாய்க்கு வாக்களிக்கிறேன், நீங்கள் யாருக்கு வேணாலும் வாக்களிக்கலாம் அப்படின்னு தான் rajini அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்ட்டு எந்த இடத்துலையுமே அவர் வந்து கேட்டுக்கொண்டதில்லை. ஸோ rajini ரசிகர்கள் இதுவரை rajini அவர்கள் சொல்லி ஒரு கட்சிக்கு வாக்களித்தது கிடையாது, எக்ஸப்ட் நைன்டீன் நைன்டி சிக்ஸ் மட்டும் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு அந்த ஸ்டேட்டஸ் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு rajini ரசிகர்களுடைய வாக்கு வங்கியை சீண்டி பார்க்கும் விதமாக எந்த அரசியல்வாதியும் நடந்து கொண்டதில்லை. ஒருவேளை vijay அவர்கள் நேரடியாக rajini அவர்களிடம் ஆதரவு கேட்டால் rajini ஆதரவு தெரிவிப்பாரா இல்லையான்றது அவர் சொல்ற மாதிரி அந்த ஆண்டவன் தான் முடிவு செய்யணும். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஒருவேளை vijay அவர்களுடைய அரசியலுக்கு rajini ரசிகர்களின் பலம் தேவையா, இல்லை rajini ரசிகர்களின் பலம் இல்லாமலேயே vijay தனித்துவமாக வெற்றி பெறுவாரா, இல்லை vijay உண்மையில் rajiniயின் ஆதரவை கேட்டாக வேண்டுமா இல்லையான்ட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.